என்னதான் சார் நடக்கு பாமகல?
பெரியகுளத்தில் நாயுடு மூழ்கின மாதிரி ராணிப்பேட்டையில் டாக்டர் ஐயா மூழ்கடிச்சிடலான்னு சொல்லும்போது நான் டாக்டர் ஐயா கூட இருந்தேன். நானே சொன்னேன், வன்னியர் ஓட்டை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி எடுப்போம் ஐயா, பழைய 30% வாக்கு எடுத்துடலாம்னு சொல்லும்போது அந்த டெஸ்ட்டை எடுக்காம எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு ஓடிட்டாரு. எந்த எடப்பாடி பழனிசாமினா ராமதாஸை பலகீனப்படுத்தின எடப்பாடி பழனிசாமி. சின்ன மீன் தொட்டியில இருந்து பெரிய மீன் தொட்டிக்குள்ள போட்டா அப்புறம் அந்த மீன்களை எடுக்க முடியாது. அந்த ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வரலாற்றிலே வந்து எடப்பாடி தலைமையில் அந்த 10.5 ஆலையும் இது வந்து ராமதாஸுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாட்டே இருக்குது.
Matrukural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் தம்பி.
தொடர்ந்து 3 நாட்கள் anbumani ramadoss பனையூர்ல தன்னுடைய அலுவலகத்துல மாவட்ட செயலாளர்களை சந்திச்சுட்டு வர்றாரு. மறுபுறம் ராமதாஸ் அவர்கள் மூத்த நிர்வாகிகளை சந்திச்சுட்டு வர்றாரு. என்னதான் சார் நடக்கு பாமகல?
நிர்வாகிகள் வந்து anbumani பக்கம்தான் நிற்பாங்க. ஏன்னா நாளைக்கு anbumani தான் அந்த கட்சியை நடத்துறாரு. ஆனால் ராமதாஸை அஃபண்ட் பண்ணிக்கிட்டோ ராமதாஸோட எண்ணத்துக்கு மாறாவோ இருந்தால் மக்கள் வந்து அந்த இடத்துக்குள்ள anbumani யை வந்து ஏற்றுக்கிட மாட்டாங்க. anbumani க்கு அது வந்து ஒரு பெரிய செட்பேக் ஆயிரும். அந்த இடத்த குரு குடும்பம் உள்ள வந்தாங்கன்னா அவங்க அதை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும். குரு குடும்பம் கழிஞ்ச தடவை அவங்க வந்து பிளா பண்ணிட்டாங்க. பட் குருவுக்கு வந்து ஒரு பெரிய சிம்பதி வந்து இருக்குது. அதை வந்து குருவுக்கு மகளும் மருமகனும் அதை என்கேஷ் பண்ண முடியும். இன்னைக்கு வந்து முக்கியமாக ராமதாஸ் சொல்றது 10.5 வச்சு நாம நம்மளை ப்ரூவ் பண்ணிட்டு மேலே போகணுங்கிறார். நாம ஒரு கட்டத்துக்குள்ள டிசைடிங் ஃபேக்டரா இருந்தோம். 98, 99, 2001, 2004, 2006 வெற்றி கூட்டணி ஐயா ஐயான்னு கூட்டணின்னு சொல்லவாது கூடாதான்னு கலைஞர்லாம் கெஞ்சின காலகட்டம் ஒரு கட்டத்தில் இருந்தது. மாறி மாறி டாக்டர் ஐயான்னு ஜெயலலிதாவே யாரையும் சொல்ல மாட்டாங்க, டாக்டர் ஐயான்னு ஜெயலலிதாவே ஐயாவை சொன்னக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தது. ஏன்னா அவங்க தோல்வியில் இருந்தாங்க. ராமதாஸை வச்சு தான் எழும்பி வர முடியுங்கிற எண்ண ஓட்டத்தில் அவங்க அந்த முக்கியத்துவத்தை கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்த பிறகு அந்த முக்கியத்துவம்லாம் குறைஞ்சுது. குறைஞ்ச காலகட்டத்தில் தேமுதிக வந்துச்சு. தேமுதிக முக்கியத்துவத்தில் ஏறிச்சு. விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் ஆனாரு, டிசைடிங் ஃபேக்டர் ஆனாரு. எல்லாமே அந்த விஜயகாந்தை நோக்கி போகும்போது டாக்டர் ஐயா 2016ஆம் ஆண்டு மாற்றம் முன்னேற்றம் anbumani இந்த ஜான் ஆரோக்கியசாமி பிராண்டிங்ல ஒருத்தர் நல்ல பிராண்டிங் அதை பண்ணினாரு.
ஆமா,
அசம்பிளி ஜெயிக்க வைக்க முடியலையே தவிர 5.5% வாக்கை வந்து அவர் ஏற்படுத்தி கொடுத்தாரு. அந்த இடம் வந்து நம்ம சக்தியா இருந்துதான் பேரம் பேச முடியும்னு டாக்டர் ஐயா நிரூபிச்ச இடம்.
அதே இக்கட்டு இன்னைக்கு தேமுதிகவால மட்டுமில்ல, பாமகவின் பின்னடைவால பாமகவுக்கு வந்திருக்குது. வட தமிழகத்துல 2 தொகுதியில தான் என்டிஏ வந்து ரெண்டாவது இடம் வந்திருக்கு. ஒன்று ஏசி சண்முகத்துக்கு தனிப்பட்ட செல்வாக்குல அவர் அதிமுகவை டெபாசிட் இழக்கவே செய்துட்டாரு. ஏசி சண்முகம் வந்து பெரிய ஆர்கனைசர், தொழிலதிபர், முதலியார் சமூகத்தில் ஒரு முக்கியமானவர், அனைத்து முதலியார் சங்கம், உடையார், வெள்ளாளர் அந்த இதெல்லாம் வச்சு ஒரு ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர். ப்ளஸ் வந்து ஒரு கட்சி நடத்தினார், புதிய நீதி கட்சி. அந்த புதிய நீதி கட்சி சார்பாட்டு ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா நின்று அவர் ரெண்டாவது இடத்த வந்துட்டாரு. அதுல பாமகவின் பங்களிப்புன்னு சொல்றதுக்கு பெருசா இல்லை. அடுத்தபடியா ரெண்டாவது இடம் வந்த ஒரே இடம் வந்து தர்மபுரியில சௌமியா anbumani தான். அதுலயும் அதிமுகவை டெபாசிட் இழக்க வைக்க முடியல. கன்னியாகுமரியில நாடார்கள் அதிமுகவை 4% தள்ளிட்டாங்க. திருநெல்வேலியில அதிமுக நாடார்கள் வந்து 8% தள்ளி டெபாசிட் இழக்க வச்சுட்டாங்க. தூத்துக்குடியில அதிமுக கனிமொழி முன்னாடி டெபாசிட் வாங்க முடியல. ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு. தேனியில தினகரன் டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு. தென்காசியில தேமுதிக இருந்ததுனால கிருஷ்ணசாமி அவருக்குள்ள தேவேந்திர செல்வாக்கள் தான் டெபாசிட்டே வாங்கினாங்க. அந்த அதிமுக வட தமிழகத்துல பெரிய சாதனையை படைச்சிருக்குது. பெரிய அளவு நின்றுட்டு இன்னைக்கு 19% 2019 எடுத்த அதிமுக இன்னைக்கு 1% கூட வந்துட்டோம்னு KP Munusamy, Edappadi Palaniswami எல்லாம் டேட்டா சொல்றாங்கன்னா, வட தமிழகத்துல 5-6% வாக்கு கூட ஏறி வந்துட்டு, ஹெவியா ஏறி வந்துட்டு. உங்களுக்கு நீங்க பார்த்தா தெரியும், ஏரியா வைஸ் அதிமுக பெர்ஃபார்மன்ஸ் எடுத்து பாருங்க. வட தமிழகத்துல பாமக பின்னடைவை சந்திச்சிருக்கு. யாருக்கிட்ட பின்னடைவை சந்திச்சிருக்குது? அதிமுக பின்னடைவை சந்திச்சிருக்குது. அப்ப இது வெளிப்படையா தெரியுது. அப்ப ராமதாஸ் இதை இப்படி அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம போனோம்னா அடுத்தால இருக்க ஓட்டையும் எடப்பாடி பழனிசாமி உருவிட்டு போயிடுவாரு, நம்ம களத்துக்குள்ள நிற்க முடியாதுன்னு நினைக்கிறாரு. பல களங்களை கண்டு சாதனை படைச்சவர் டாக்டர் ராமதாஸ். திருச்செந்தூர்ல குமரி அனந்தன், பெரியகுளத்துல நாயுடு மூழ்கின மாதிரி ராணிப்பேட்டையில டாக்டர் ஐயா மூழ்கடிச்சிடலான்னு சொல்லும்போது நான் டாக்டர் ஐயா கூட இருந்தேன். நானே சொன்னேன், 1 இயர் ஓட்டம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி எடுப்போம் ஐயா, பழைய 30% வாக்கை எடுத்துடலாம்னு சொல்லும்போது ராணிப்பேட்டையில் அதே 30% வாக்கை எடுத்து ஆற்காட்டு வீரசாமிக்கு எதிராக எடுத்து அதிமுக ஜெயித்தது, எடுத்து சாதனை படைச்சாரு. ஸோ அந்த இடத்துக்குள்ள ராமதாஸ் விழுந்துருவாருன்னு கலைஞர் போட்ட கணக்கை டாக்டர் ஐயா வந்து அதை முறியடிச்சு காட்டினாரு. 9 தொகுதி 2009 விழுந்த பிறகு விஜயகாந்த மையமா வச்சு கலைஞர்கிட்ட நம்ம வந்து சைக்காலஜிக்கல் ஒரு வார் நடத்தி அதை நாம அந்த தோல்வியை டாக்டர் ஐயாவுக்கு கொடுத்த போது அந்த 2009க்கு பிறகு பெண்ணகரம் இடத்தியல் கிடைச்சி திண்ண பிரச்சாரம் பண்ணி தன்னோட மக்களின் உணர்வை தட்டி எழுப்பி ரெண்டாவது இடம் வந்து அதிமுக டெபாசிட் வச்சு களத்துக்குள்ள நின்னாரு. இப்ப அவருக்கு எடப்பாடி களத்துக்குள்ள வந்து நின்று விக்கிரவாண்டியில 3வது போயிருப்பாரு எடப்பாடின்னு சொன்னா அவர் இன்னைக்கு வந்து தாக்கு பிடிச்சிட்டாருன்னு அர்த்தம். அந்த டெஸ்டை எடுக்காம எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு ஓடிட்டாரு. எந்த எடப்பாடி பழனிசாமினா ராமதாஸை பலகீனப்படுத்தின எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டி களத்துக்குள்ள வந்தா ஒருவேளையில பலகீனப்பட்டுருமோன்னு களத்தை விட்டு ஓடிட்டாரு. சீமான் நின்னாரு, அவரு ஜாதி வாரி கணக்கெடுத்து நடத்தி தான் கொடுக்கணும், அளந்து தான் கொடுக்கணும்னு தில்லா நின்னாரு. இன்னைக்கு சீமான் நின்னதுக்கு வட தமிழகத்தில் உள்ள பறையர் சமூக மக்களும் சரி, நான் வன்னியர் அல்லாத சமூக மக்களும் சரி, வன்னியர்ல நியாயமா பார்க்கக்கூடியவங்களும் சரி, அவன் நின்னாயா எடப்பாடி நழுவிட்டாரு, விஜய் ஓடிட்டாரு, அவன் நின்னாயான்னு சீமானுக்கு அது ஒரு பேரு மக்கள் மத்தியில இருக்குது. இவர் இந்த 29% வாக்குகளை இந்தியால டாக்டர் ஐயா எடுத்தவர் பெண்ணகர மாதிரி ஒரு சூழல்ல அதிமுகவை மூணாவது தள்ளி எடுத்திருப்பாருன்னா அவரு நின்னுட்டாரு நிலைச்சிட்டாருன்னு வந்துடும். அதிமுக நிற்காததுனால அடுத்து இந்த வன்னியர்கள் வாக்கு ஐயா கூட நிற்பாங்களா, ராம் இது எடப்பாடி கூட நிற்பாங்களா, Edappadi plus C V Shanmugam. நான் சிவி சண்முகத்துக்கு எதிராக எனக்கு என் மேல பொய் வழக்கு போட்டிருக்காரு, அதை சந்திப்பேன், எதிர்கொள்வேன். அது அதே வேளையில் அவருக்கு மெரிட்டை என்னைக்கு நான் குறைச்சி சொல்ல மாட்டேன். அவர் வட தமிழகத்தில் ஒரு பவர்ஃபுல் லீடர் தான். அதே மாதிரி KP Munisamy என் நண்பர், அவர் ஒரு பவர்ஃபுல் லீடர். அன்பழகன், வீரமணி, இன்னும் எக்கச்சக்க வன்னியர்கள் வந்து 10.5 பிளஸ் அதிமுக ஒரு வன்னியர் கட்சிங்கிற அளவுக்கு அது உருபெறும் போது வந்து 2024 மக்களவையில் அது தெரிஞ்சுது. இது வந்து ராமதாசுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாட்டே இருக்குது. 26லயும் இதே நிலைமை நீடிச்சிடக்கூடாது, அந்த அச்சம் டாக்டர் ராமதாசுக்கு இருக்கிறதுனால நாம இழந்த வாக்குகளை மீண்டும் மீட்டெடுத்து ஆகணும். 10.5 பற்றி நாம சொன்னதுனால தானே எடப்பாடி பழனிசாமி களத்துக்கு வராம ஒதுங்கினாரு. நீங்க எடப்பாடி பழனிசாமிக்கு இது நல்லாவே தெரியும். ஈரோடு கிழக்குல 25% வாக்கு இடைத்தேர்தல் எடுத்தாரு. விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் வராம இருக்கும்போது என்ன காரணம் சொல்றாரு? ஸ்டாலின் தலைமையில இடைத்தேர்தல் நடத்தினா நியாயமா நடக்காது அப்படின்னு நடக்காரு. அப்படின்னா நீங்க ஈரோடு கிழக்குல 25% எடுத்தவங்க ஜெனரல் எலெக்ஷன்ல ஈரோடு செக்மெண்ட்டுக்குள்ள ஆற்றல் அசோக்குமார் நின்னும் 22% எடுத்து 3% குறைஞ்சிருக்கீங்க. அப்ப நீங்க ஜெனரல் எலெக்ஷனை புறக்கணிச்சுட்டு போயிருவீங்களா? போக போறதுல நிப்பீங்க. ஆனா எடப்பாடி வந்து இங்க நிக்காம போனதுக்கு காரணம் டாக்டர் ஐயா சொல்லக்கூடிய 10.5க்கு பதில் சொல்ல முடியாம தான் களத்தை விட்டு நழுவுனாரு. அப்ப மீண்டும் நீங்க வந்து இந்த 10.5 மையமா வச்சு உங்களை ஸ்ட்ரெங்தன் பண்ணாம கூட்டணி பேரமணி போனீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தேமுதிக கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் உங்களுக்கு தர மாட்டார், கண்டிப்பா தர மாட்டார். ஏன்னா நீங்க இல்லாமலே அவர் ரெண்டாவது இடம் வந்துட்டாரு. ஏசி சண்முகம் ரெண்டாவது இடம் வர்றதுக்கு காரணம் நீங்க இல்லைன்னு அவருக்கு தெரியும், ரொம்ப நல்லாவே தெரியும் அவருக்கு. அப்போ உங்களுடைய அளவு உயரம் என்னங்கிறதுல ரொம்ப 23 சீட்டு உங்களை மதிப்பிட்டவர் அதை விட குறைச்சு தான் என்னமோ உங்களை மதிப்பிடுவார். ஃபார் எக்ஸாம்பிள், அதிமுகவும் பாமகவும் சேர்ந்தா சீட் கன்வெர்ட் ஆகும். சேலத்தில் கன்வெர்ட் ஆகும், தருமபுரியில் கன்வெர்ட் ஆகும், கள்ளக்குறிச்சியில் கன்வெர்ட் ஆகும், நாமக்கல்ல கன்வெர்ட் ஆகும், விழுப்புரம் சிதம்பரத்தில் கன்வெர்ட் ஆகும். இவ்வளவு இடத்துக்குள்ள கன்வெர்ட் ஆகும். இது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் துல்லியமா இந்த இடங்கள் தெரியுது. ஆனா இந்த கன்வெர்டபிலிட்டி உள்ள இடத்துக்கு ராமதாஸுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சீட்டு கொடுப்பாரு? என்ன சீட்டு கொடுப்பாரு? அதெல்லாம் இப்ப பிரச்சனை. அப்ப நீங்க தேமுதிகவோட பார்கெனிங்ல கீழே நிற்கிறீங்க. வரலாற்றிலே ரெண்டாவது முறை தேமுதிகவோட பார்கெனில் கீழே நிற்கிறீங்க. அன்னைக்கு உள்ள தேமுதிகவாது 5.5% ஓட்டு எடுத்த தேமுதிக, எதிர்கட்சி தலைவராக இருந்த தேமுதிக, இன்னைக்கு 2.5% ஓட்டு எடுத்த தேமுதிகவோட பார்கெனிங்ல பாமக கீழே நிற்குது, 100% கீழே நிற்குது. டாக்டர் ஐயாவுக்கு அது மைக்ரோவா எல்லாமே தெரியுது. நானும் அவரோட மெரிட்டையும் சொல்வேன், பலகீனத்தையும் சொல்றேன். தன்னோட பலகீனம் ராமதாஸுக்கு தெரியுது. 360 டிகிரிஸ்ல அவர் அதை பார்க்கிறாரு. குரு இல்லாத மைனஸ் அவருக்கு தெரியுது. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு வந்து முகுந்தன் வேணும், ஒரு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி உள்ளவர் வேணும். anbumani பான்கி மூனால் பாராட்டப்பட்டவர், அவர் டுபாக்கோ லாபி எடுத்து ஃபைட் பண்ணவர், ஒரு எலைட்டுன்னு மக்கள் மத்தியில் ஒரு இருக்கு. பாமர வன்னியர்கள் மத்தியில் ஒரு உணர்வை தட்டி எழுப்பி 10.5 ஒரு பிரதானமாக வச்சாதான் இழந்த செல்வாக்க மீட்க முடியும்னு அவர் நினைக்கிறாரு. anbumani ஈஸி கோயிங்கா ஒரு அலையன்ஸ் கிடைச்சிரும் நம்ம போயிடலாம்னு நினைக்கிறாருன்னு சொன்னா 2026 பாமக வந்து அலையன்ஸ் பொலிட்டிக்ஸ்ல கீழே நிற்குது. நீங்க இதே பின்னடைவை வந்து சந்திக்கும் போது 2016 டாக்டர் ஐயா மாற்றம் முன்னேற்றம் anbumani ன்னு போய் 5.5 காட்டி தேமுதிக 2.5க்கு போனதுனால அவர் எழும்பி போயிட்டாரு.
கொண்டு
இப்போ தேமுதிக வந்து கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்கிறாங்க. 5% வாக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறதாட்டு அவங்க செக்மெண்ட் வைஸ் அனலைசிஸ்ல அவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதே செக்மெண்ட் வைஸ் அனலைசிஸ்ல பாமகவோட கான்ட்ரிபியூஷன் குறவுங்கிறதும் என்டிஏக்கு குறவுங்கிறதும் இன்னைக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ இந்த அரசியல் சூழ்நிலையில நாம இப்படியே இருந்தோம்னா நம்மளோட வீக்னஸ் வந்து ஸ்டாலினுக்கு தெளிவா தெரியும், நம்ம வீக்னஸ் வந்து எடப்பாடிக்கு தெரியும், சீமானுக்கு ரெட்டிகள் நிறுவனம் மூலமா எடுத்து கொடுத்துருக்குறாங்க, அண்ணாமலைக்கு தெரியும். அப்போ நாம பார்கெனிங் எப்படி வரும்னா வேற யாருமே இல்லைன்னா தான் எடப்பாடி பழனிசாமி நம்மளை கையில எடுப்பாரு. மீண்டும் சொல்றேன், சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, நாமக்கல், விழுப்புரம், சிதம்பரத்தில் பாமகவால் சீட் கன்வெர்ட் பண்ண முடியும். ஆனா இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி 35க்கு மேல நிற்கிறாரு, 35-40 நிற்கிறாரு. 23% ஆவரேஜ் உள்ள எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டத்தில் ரொம்ப கீழே கிடக்காரு. மேற்கு மாவட்டத்தில் அண்ணாமலையால விழால கொண்ட இளைஞர்கள் வாக்கு அவருக்கு குறைஞ்சிருக்குது, ஒரு சுமாரான நிலைமையில தான் இருக்காரு. சிட்டியில மத்திய சென்னை, தென் சென்னையில வந்து கீழே போயிருக்கிறாரு. ஆனா 1 இயர் பெல்ட்டுக்குள்ள இந்த ஏரியாவுக்குள்ள 35க்கு மேல இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு சீட் கன்வெர்டபிலிட்டிக்கு ராமதாஸ் தேவை. ஆனா அதுக்கு என்ன சீட்டை கொடுப்பாரு? ராமதாஸ் தேவை.
பொதுக்குழுலே வந்து 50 சீட்டுகள் நம்ம நிக்கணும்னு சொல்றாரு.
எடப்பாடி கிட்ட போனா 20 கீழே தான் கொடுப்பாரு. 23 கொடுத்தவரு இப்போ 20 கீழே தான் எடப்பாடி கொடுப்பாரு. அப்ப 50 சீட்டு நீங்க நிக்கணும்னா நீங்க வந்து மாற்றம் முன்னேற்ற anbumani மாதிரி 10.5% வன்னியர்கள் தனி ஒதுக்கீடை அடைந்தே தீர்வோம்னு மீண்டும் வந்து ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷன் கொடுத்து வன்னியர் சென்டிமெண்ட்டை மக்கள் மத்தியில உருவாக்கி அதுல நீங்க உங்க பலத்தை நிரூபிச்சாதான் நீங்க அடுத்த கட்டம் சர்வைவல் ஆகி போக முடியும். அல்லது உங்க வாக்குகளை நீங்க எடப்பாடி கூட போனீங்கன்னா சின்ன மீன் தொட்டியில இருந்து பெரிய மீன் தொட்டிக்குள்ள போட்டா அப்புறம் அந்த மீன்களை எடுக்க முடியாது. அந்த ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வரலாற்றிலே வந்து எடப்பாடி தலைமையில அந்த 10.5ஆலையும் லோக்கல் வன்னியர் லீடர்களாலையும் நீங்க அந்த நிலைமைக்கு வந்துட்டு இருக்கீங்க. வன்னியர் சமூகம் அதை பார்க்குது. அப்படி பார்க்கும்போது நீங்க வந்து உங்களை நிலைநிறுத்தணும்னா எடப்பாடியால சொல்ல முடியாத 10.5 நீங்க சொல்லி ஆகணும். எடப்பாடி ஏன் 10.5 சொல்ல முடியாதுன்னா அது வந்து பிரமலைக்கள்ளருக்கும் மறவருக்கும் அவங்க 20ல ஃபைட் பண்ணவங்க, நாங்க ஏழுல ஃபைட் பண்ணவான்னு அவங்க வரும்போது அதற்கு வந்து தஞ்சாவூர் கள்ளரும் அகமுடையாரும் பிசியில தான் இருக்கிறாங்க, முக்குலத்தோருன்னு அவங்க பின்னாடி நிற்கிறாங்க. எடப்பாடி அதை சொன்னாருன்னா அவங்க எதிர்ப்பாங்க. அவர் 10.5 மீண்டும் சொன்னார்னா வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம் போன்ற இன்னும் பல சமூகங்கள், எம்பிசி சமூகங்களை இந்த சமூகங்களுக்காக தாழ கிடப்பாரே தற்காப்பதே தர்மம் என்ற அடிப்படையில் ஐயா தாழ்லிங்க நாடார் தொண்டர் நாட்டு துணிச்சலா எக்ஸ்ட்ராடினரியா நான் இதை எதிர்த்து அரசியலை இவங்களுக்கான இதை நான் பண்ணுவேன். 10.5 தப்புன்னு சொல்ல மாட்டேன். என்னோட கணக்கெடுத்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கூடுதல் இருந்தாலும் கூட கொடுங்கன்னு நாம் தமிழர் சீமான் தம்பி சொல்றாரு இல்லையா, அதைத்தான் என் கருத்தா நான் சொல்லுவேன். ஆனா இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி 10.5 முன்னிறுத்தி அரசியலுக்கு வரமாட்டாரு. வந்தா இந்த சமூகங்கள் வந்து எடப்பாடிக்கு எதிராக நான் திருப்பிடுவேன்னு தெரியும். முக்குலத்தோர் அமைப்புகள் வந்து வைப்ரண்ட் பொலிட்டிக்கல் கம்யூனிட்டி. இந்த கம்யூனிட்டியாவது அவங்களுக்கு வாய்ஸா நாம வந்து நிற்கிறோம். நம்ம பழக்கமே அது, நம்ம ரத்தத்தில் அது ஊறி இருக்கு. ஸோ நாம அதை செய்வோம். முக்குலத்தோர் அவங்களுக்காக அந்த முக்குலத்தோர் ஆட்கள் வந்து வந்து நின்று அவங்க அந்த அரசியல் பண்ணிடுவாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி இதுல பின்னடைவை சந்திப்பாரு. ஜாதிவாரி கணக்கெடுக்காம ஏன் நீங்க கொடுத்தீங்கன்னு சொல்லும்போது சீமான் வந்து பிசியை நீங்க ஏன் கை வைக்கல, பிசியில முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா ஏன் கள்ளருக்கு பாதிப்பு, அதை ஏன் உங்க கண்ணுக்கு தெரியலன்னு சீமான் அதை அடிப்பார். அப்போ இந்த இஷ்யூவில் வந்து கை கழுவிட்டு போறதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி விரும்புவார். இந்த இஷ்யூக்குள்ளே வரமாட்டாரு. அதைத்தான் அவர் விக்கிரவாண்டியில செய்தாரு. டாக்டர் ஐயா அதுல ஸ்கோர் பண்ணி 29% எடுத்தாரு. மீண்டும் நீங்க வந்து உங்க செல்வாக்க 2024 இழந்த செல்வாக்க மீட்டெடுக்கணும்னா 10.5 வச்சு நீங்க ஃபைட் பண்ணி தான் தீரணும். அதுக்கு முகுந்தன் தேவை, ஆர்கனைசேஷன் தேவை, இது கோட்டை நோக்கி பேரணி, கைது, அதுக்கெல்லாம் துணிச்சலா நிற்கணும். அது வந்து பாண்ட் ஃபைட்டரான ஐயா டாக்டர் ராமதாஸுக்கு 86 வயசுலையும் இருக்குது. anbumani அந்த இதுல வந்து லேக்கோன் ஆகுறாரு. அதுக்கு முகுந்தன் இருக்கணும், ஃபைட் பண்ணணும்னு ஐயா நினைக்கிறாரு. நான் உண்மையை பேசக்கூடியவன், வெளிப்படையா பேசக்கூடியவன், எதுனாலும் மனித நீதிக்கு மனித நீதி செயல்படக்கூடியவன். அதை தெளிவாக தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். நான் பேசுறது கரெக்டுன்னு டாக்டர் ஐயாவுக்கு தெரியும். anbumani இதுல தப்பு கணக்கு போடுறாருங்கிறதும் டாக்டர் ஐயாவுக்கு தெரியும். ஸோ anbumani க்கு தப்பு கணக்கால பாமக பின்னடைவு சந்திச்சிடக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறார்.
உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
நன்றி தம்பி.